கோவில் அலங்காரம், கோவில் அலங்கார பல்லாக்கு. இது வந்து கோவில் அலங்காரத்துக்கு செய்யக்கூடிய பல்லாக்கு. இது விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் கோயிலில் உள்ள பல்லாக்கு, கோயில் திருவிழாவில் வரக்கூடிய அந்த பல்லாக்கு. அந்த பிரபவதியை சுற்றி வந்து இந்த யானை தலை வரும். அது தெர்மாக்கூலில் கார்விங் பண்ணி இதில் வந்து சுற்றி வைப்பாங்க. அது இந்த பக்கம் 5, அந்த பக்கம் 5, லெஃப்ட்டு 5, ரைட்டு 5 வைப்பாங்க. அது இது வரைஞ்சிட்டு இதில் வந்து பூ குத்துறது. பூ குத்திட்டோம்னா அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன். இது கோடு போட்டு வரைஞ்சிருக்குன்னா அந்த கோட்டில் வந்து ஃப்ளவர் வச்சு குத்திட்டு இதுமாரி கோயில் திருவிழாவுக்கு தேவையான பல்லாக்கு Design, Thermocol டிசைனு, சூளம், யானை, யானைத்தலை, பிள்ளையார் தலை, எலி, கிளி எது இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். Thermocol கார்விங் செய்து தரப்படும். அடுத்தது மாலை கட்டுவதற்கு உண்டான Thermocol ரவுண்டு, பூ அலங்காரம் செய்வதற்கு உண்டான Thermocol ரவுண்டு, அந்த மாலையில் வரக்கூடிய கிளி, குதிரை, கிளி, யானை, மயில் தலை எது இருந்தாலும் தெர்மாக்கூலில் செய்து தரப்படும். அதை செஞ்சு அந்த மாலையில் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இதுதான் செஞ்சது. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.